தேசிய விருது வாங்கின எனக்கு யாருமே வாய்ப்பு தரலை. இந்த மாதிரியா சினிமாவிலிருந்து காணாமல் போன காரணம் குறித்து இப்போ நடிகை சுகன்யா வந்துட்டு ஷாக்கிங்கான ஒரு சில தகவல்களை வந்து நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக தமிழ் சினிமா உலகில் 90 காலகட்டத்தில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவங்க தான் நடிகை சுகன்யா. இவங்க சென்னை சேர்ந்தவங்க தான். இவங்களுடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா ஆர்த்தி தேவி. இயக்குனர் பாரதி ராஜா தான் இவங்களுக்கு சுகன்யா அப்படிங்கிற மாதிரியா பேர் மாற்றம் பண்ணார். இவங்க தமிழ் சினிமாவில் 1991ஆம் ஆண்டு வெளியான புதுநெல்லு புதுநாத்து அப்படிங்கிற படம் மூலியமாக சினிமாவில் அறிமுகமானாங்க. இதை தொடர்ந்து இவங்க சின்ன கவுண்டர், கோட்டைவாசல், செந்தமிழ் பாட்டு, வால்டர் வெற்றிவேல், கருப்பு வெள்ளை, தாலாட்டு, கேப்டன், வண்டி சேலை, சின்ராசு, மகாநதி, மிஸ்டர் மெட்ராஸ், மகாபிரபு, இந்தியன், சேனாதிபதி இந்த மாதிரியா பல சூப்பர் ஹிட் படங்களில் பார்த்தீங்கன்னா சுகன்யா நடிச்சிருக்கிறாங்க. அதுலேயும் கமலஹாசனோட நடிப்பில் வெளிவந்து சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த இந்தியன் படத்தில் பார்த்தீங்கன்னா சுகன்யா வயசான கேரக்டரில் நடிச்சிருந்தாங்க. இதனால் இவங்களை எல்லாருமே லேடி கமலஹாசன் அப்படிங்கிற மாதிரியா பேர் வச்சு கூப்பிட்டுட்டு வந்தாங்க. மேலும் கமல், விஜயகாந்த், சத்யராஜ் இந்த மாதிரியா பல முன்னணி நடிகர்களோடையுமே ஜோடி போட்டு நடிச்சிட்டாங்க. அதோட இவங்க தமிழ் படம் தாண்டி தெலுங்கு, மலையாளம் இந்த மாதிரியா மற்ற மொழி படங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா நடிச்சிட்டு வந்தாங்க. நடிப்பையும் தாண்டி நடிகை சுகன்யாவுக்கு பார்த்தீங்கன்னா பரதநாட்டிய கலை மேலே ஒரு ஆர்வம் உண்டு. மேலும் நடிகை சுகன்யா அவங்க திரைக்கு வர்றதுக்கு முன்னாடி பொதிகை தொலைக்காட்சியில் பெப்சி நிகழ்ச்சி அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினாங்க. அதுக்கப்புறமா தான் சன் டிவியில் அந்த நிகழ்ச்சியை உமா தொகுத்து வழங்கியிருந்தாங்க. மேலும் சுகன்யாவினுடைய அழகு அண்ட் திருப்பதி திருக்குடை திருவிழாலையும் பக்தி ஆல்பங்களை தொகுத்து வெளியிட்டாங்க. அதுக்கப்புறமா இவங்க சின்ன திரை சீரியல்ஸ்லேயும் நடிச்சிட்டு வந்தாங்க. இவங்க தன்னுடைய நடிப்பு திறமைக்காக பல முறை ஃபிலிம்ஃபேர் அவார்ட் கூட வாங்கியிருக்கிறாங்க. இப்படி சினிமா உலகில் உச்சத்தில் இருந்த நடிகை சுகன்யா ஒரு கட்டத்தில் என்ன ஆனாங்க அப்படிங்கிறதே யாருக்கும் தெரியல. அதுக்கப்புறமா 2002ஆம் ஆண்டு ஸ்ரீதரன் ராஜகோபாலன் அப்படிங்கிறவரை சுகன்யா திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா சன் டிவியில் அவங்க நிகழ்ச்சியை உமா தொகுத்து வழங்கியிருந்தாங்க. மேலும் சுகன்யா அமெரிக்காவில் செட்டில் ஆனாங்க. இவங்களுக்கு ஒரு மகள் இருக்கிறாங்க. திருமணமான ஒரு வருஷத்துலேயே சுகன்யா விவாகரத்து கோரி நீதிமன்றத்தையே நாடினாங்க. அதுக்கப்புறமா 2004ஆம் ஆண்டு விவாகரத்தும் பெற்றாங்க. இப்போ சுகன்யா பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகளோட தான் இருக்கிறாங்க. சுகன்யா ஒரு பரதநாட்டிய கலைஞரும் கூட. சினிமாவில் நடிக்கிறதை நிறுத்தின சுகன்யா லண்டன் போய் அங்கே பரதநாட்டிய பள்ளியை நடத்திட்டு வராங்க. இப்படி ஒரு நிலையில தான் 2001ஆம் ஆண்டு பேட்டி ஒன்றில் பங்கேற்ற சுகன்யா திடீர்னு சினிமாவிலிருந்து காணாமல் போன காரணம் குறித்து பேசியிருந்தாங்க. அதில் பேசின அவங்க மலையாளத்தில் கானா கீனா அப்படிங்கிற மாதிரியான படத்துக்கு பார்த்தீங்கன்னா தேசிய விருது கிடச்சிது. ஆனால் அதை பற்றி யாருமே பேசலை.
படங்களில் நடிக்க நான் தயாராக இருந்தேன், ஆனால் யாரும் என்னை கூப்பிடலை, பரதம் தான் என்னை காப்பாத்துச்சு இந்த மாதிரியா சொன்னாங்க. மேலும் ரெண்டாம் திருமணம் செஞ்சிக்காதது ஏன் அப்படிங்கிற மாதிரியா கேட்டப்போ, வாழ்க்கையில் கல்யாணத்தை விடவும் நிறைய விஷயம் இருக்குது, கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு சின்ன வட்டம் தான், அதை விட உருப்படியாக நிறைய விஷயம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் இந்த மாதிரியா சுகன்யா பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ இந்த பேட்டி பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.